அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம விளாக்ல என்ன பார்க்க போறோம்னா, பச்சை பயிர் வச்சு paayasam செய்ய போறோம். இந்த paayasam எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்ப அந்த பச்சை பயிர் paayasam செய்யறதுக்கு முதல்ல பச்சை பயிறு ரெண்டு கப் எடுத்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிருவோம். இப்ப நம்ம ஏன் ஊற வைக்கிறோம்டா, ஊற வச்சாத்த சீக்கிரம் வேகும், இல்லாட்டா சீக்கிரம் வேகாது. அதுக்காக வேண்டிதான் நம்ம ஊற வச்சு வேக வைக்கிறோம். இப்ப இந்த paayasam செய்யறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கிறேன்டா, அச்சு வெல்லம் எடுத்திருக்கிறேன். இந்த ரவுண்டா இருக்கிறது malaysiaவுல தயாரிக்கிற அச்சு வெல்லம். நம்ம ஊர்ல சதுரமா செய்வாங்க அச்சு வெல்லம். அதுக்கப்புறம் ர- முந்திரி பருப்பு எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ரம்மலை எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி எடுத்திருக்கிறேன். இந்த பாயாசத்துல ஜவ்வரிசி சேர்த்தா தான் paayasam ரொம்ப டேஸ்டா இருக்கு. அப்புறம் ஒரு தேங்காய் துருவல் எடுத்திருக்கிறேன். அந்த தேங்காய் துருவலை வச்சு நம்ம தேங்காய் பால் எடுத்து கடைசியில பாயாசத்தோட சேர்க்கணும். இன்னும் டேஸ்டா இருக்கும் paayasam. இப்ப நம்ம ஊற வச்ச பச்சை பயிரை எடுத்துக்கிட்டு போய் குக்கர்ல சேர்த்து அதோட ரம்மில சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு நம்ம வேக வைப்போம். இந்த பச்சை பயிர் நல்லா வேகணும், அதனாலதான் நம்ம ஊற வச்சே சேர்க்கிறோம். அதனால ஒரு ஏழு விசிலாவது வைங்க. இதே மெத்தட்ல பச்சை பயிர் மட்டும் இல்ல, ராஜ்மா வச்சு செய்யலாம், சோளம் வச்சு செய்யலாம். அந்த paayasam சோளத்துல செஞ்சாலும் டேஸ்டா இருக்கு, ராஜ்மாவில செஞ்சாலும் ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆனா நான் சொல்ற இதே மெத்தட்ல செய்யணும்.
பச்சை பயிறு குக்கர்ல நல்லா வேகட்டு. நம்ம இன்னொரு அடுப்புல சட்டியை வச்சு இந்த ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இருக்கிற முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம முந்திரி பருப்பு வறுத்த அதே சட்டியிலேயே நம்மளுக்குள்ள ரெண்டு கப்பு பச்சை பயிருக்கு இந்த அச்சு வெல்லத்துல பாதி போட்டாலே போதும், நல்லா இனிப்பா இருக்கு. இப்போ நம்ம பாதி அச்சு வெல்லத்தை எடுத்து பாகு மாதிரி காய்ச்சிக்கிடுவோம். பாகு கம்பி பதமாலாம் காய்ச்ச தேவையில்லை, சும்மா அந்த அச்சு வெல்லம் கரையிற அளவுக்கு காய்ச்சினாலே போதும்.
இப்போ வெள்ளைப்பாகு காய்ச்சியாச்சு. பாருங்க, நான் காமிக்கிறேன். தண்ணியாக தான் காய்ச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணியாக காய்ச்சினாலே போதும். இப்போ நம்ம குக்கரில் உள்ள பச்சை பயிரை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு வர பாருங்க. நம்ம ஊற வச்சு அவிச்சதுனால பச்சை பயிர் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் காமிக்கிற பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகா வெந்துருச்சு. அடுத்து நம்ம இப்போ பச்சை பயிரை எடுத்து நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகோட சேர்த்து நல்லா கிளறுவோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஜவ்வரிசியை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசி சேர்த்த பிறகு பச்சை பயிரில் தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால ஒரு கப் சுடு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து குக்கரில் பச்சை பயிர் வேக வைக்கையிலே எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சு நல்லா வேக வைங்க. இப்போ பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். பச்சை பயிறு ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இந்த பதத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துருவோம்.
இப்போ தேங்காய் பால் ஊற்றி நல்லா கிளறி ஒரு கொதி வந்ததோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பச்சை பயிறு paayasam ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பவுலில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, paayasam எவ்வளோ அழகா வந்திருக்குது. இப்போ நம்ம பவுலில் பாயாசத்தை எடுத்துட்டு மூடி போட்டு மூடிடுவோம். நான் இன்னும் உங்களுக்கு கிளியரா மேஜையில வச்சு காமிக்கிறேன் பாருங்க, paayasam எவ்வளவு அழகா வந்திருக்குதுண்டு. இந்த paayasam நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாயாசத்தை பேபில இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். சுகர் பேஷண்டா இருந்தா நம்ம இனிப்பை மாத்திரம் கொஞ்சம் குறைச்சா போதும். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Jazrah Times subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.